இது Kallidaikurichi யில் ஆதிவராக சுவாமி கோயில். ரெண்டு பக்கமும் அக்ரஹாரம் இது. ஸோ இந்த இடம் ஜென்டில்மேன் படத்தில் வரும் இந்த காட்சியெல்லாம். இந்த ஏரியா Kallidaikurichi யில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான விஷயங்கள் ஊறுகாய் வகைகளும் அப்பள வகைகளும் வடக வகைகளும். இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே நிறைய வீடுகளில் இது வந்து ஒரு சிறு தொழிலாக செஞ்சுட்டு வர்றாங்க. நான் இப்போ வந்திருக்கிறது ஆதிவராக பெருமாள். இங்கே ஆஞ்சநேயருடைய கடை மாதிரி வீடு தான். ஸோ நம்ம உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நிறைய ஊறுகாய் வகைகள் வச்சுருக்காங்க. ரெட் சில்லி தொக்கு, புளியோதரை மிக்ஸு, மேங்கோ ஆவக்காய், கொரியாண்டர் லீவ்ஸில் பண்ணது அப்படின்னு நிறைய வச்சுருக்காங்க.
மேடம் இதை போட்டோ எடுக்கும் மேடம். இந்த மேடம் எடுக்கும், இங்க எடுக்கும்.
மிக்ஸ் எல்லாமும் வச்சுருக்காங்க. இதில் பாருங்க, உளுந்து அப்பளத்துலேருந்து எல்லா அப்பளமும் அப்பள வகைகள், வடகம், ஊறுகாய் வகைகள்ல எல்லாமே இங்கே கிடைக்குது.
அப்படியே ஜூம் பண்ணி போட்டோ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பெருசா
இந்த மாதிரி வத்தல், வடகம், ஜவ்வரிசி வடம், இந்த முறுக்கு வத்தல், குச்சி வடம் அப்படின்னு ஆல் டைம் வருஷம் பூரா நிறைய ஸ்டோரேஜ் வச்சிருக்காங்க.
சுந்தரி சின்ன சைஸ்
இப்போ பொடி வகைகள்லாம் பார்க்குறீங்க, இதுவும் இங்கே நிறைய வகையில் தயார் பண்ணிட்டு இருக்காங்க.
Pickles என்ன?
இப்போ இங்கே ஃபேமஸே வந்து Kallidaikurichi யில் அப்பளம் தான். ஸோ விதவிதமான அப்பளம், இதில் தக்காளி, பூண்டு, அப்புறம் தளிர் வடாம்னு சொல்லக்கூடியது, இலை வடாம்னு சொல்கிறது, சுண்டைக்காய் வத்தல், மணத்து தக்காளி வத்தல், பாவக்காய் வத்தல், நார்த்தங்காய் ஆல் டைம் வந்து நார்த்தங்காய் கிடைக்கிற மாதிரி, வெங்காய வடாம், இப்படி நிறைய இங்கே தயாராகி மெஷர்மெண்ட் எல்லாம் போட்டு அனுப்பிட்டு இருக்காங்க. இங்கே அப்பளத்தை அடுக்கி வச்சிருக்கிற அழகே சூப்பராக இருக்கு பாருங்க. கவுண்டிங்கில் எண்ணி அதை லேபிள் போட்டு அழகாக வைக்கிறாங்க. இப்படி வெளிநாடுகளுக்கு பேக்கிங் பண்ணி அனுப்புகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நூல் போட்டு கட்டி அனுப்புகிற இந்த ஸ்டைல் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம அப்பளம் மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு வர்றோம். நிறைய மாவெல்லாம் அப்படி வந்து பதப்படுத்துறதுக்காக காஞ்ச, அதாவது அரை காய்ச்சல்ல இருக்கிறத எடுத்து வச்சிருக்காங்க. இது இட லக்ஷ்மண் தூக்கி.
இது உள்ள பாத்தீங்கன்னா இப்படி அரை காய்ச்சல்ல இருக்கிற அதை வந்து மூடி சாக்கு போட்டு மூடி வச்சிருக்காங்க. இப்படி நிறைய இங்க ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த மாவு எப்படி பிசைறாங்கன்றத பார்க்கலாம். பெரிய பெரிய பாத்திரங்கள் வச்சிருக்காங்க, இட்லி பானை மாதிரி. அதுல மாவு தயார் பண்றாங்க பாருங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும் இந்த மாவு. இந்த மாவு மட்டுமே சின்ன வயசுல நாங்க நிறைய சாப்பிடுவோம். வீட்டுல வத்தல் வடாம் போடுறாங்கன்னா ரொம்ப சூப்பரா பண்ணுவோம். இதுல பச்சை மிளகா என்னென்னலாம் மிக்ஸ் பண்ணுவீங்க?
சொல்லுக்கா. பச்சை மிளகா, பச்சை மிளகா, உப்பு, வேற பார்த்து சொல்லு.
உப்பு.
பச்சை மிளகா, புளிப்பு பொடி.
பாருங்க, மாவை வந்து இப்பெல்லாம் மிஷின் வச்சு நல்லா நைஸா பண்ணி இந்த ப்ராசஸ் பாருங்க எப்படி ஷீட்ஸா வருது பாருங்க. இந்த மாவு இதுல ரோல் ஆகி ஷீட்ஸ் மாதிரி வருது. அதை எப்படி வந்து இந்த மாதிரியான ரவுண்ட் ரவுண்டா இருக்க இந்த சிலிக்கான்ல பண்ணியிருக்கிற அந்த வளையங்கள் இருக்கு இல்லையா, அதுல அது ப்ரெஸ் ஆகி வருது. ஸோ மீதி இருக்கிற மாவை கையால எடுத்துடுறாங்க. எவ்வளோ பியூட்டிஃபுல் ப்ராசஸ் பாருங்க. இந்த மாவு அப்படியே ரோல் ஆகி வருது, ஷீட்ஸ் மாதிரி வருது. அதுல அந்த ரவுண்டு ஷேப்ல இருக்கிறத தவிர மீதி இருக்கிற இடத்துல இருக்கிற மாவெல்லாம் கலெக்ட் பண்ணிடுறாங்க. திரும்ப அதை இந்த ப்ராசஸ்ல விடுவாங்க. இப்படி வர்ற மாவு ரோல் ஆகி எப்படி வருது பாருங்க. அப்படியே எடுத்து பிளாஸ்டிக் கவர்ல காய வைக்கிறதுக்கு வாகா அப்படி எடுத்து வச்சிடுறாங்க. இந்த பக்கமும் பாத்தீங்கன்னா அந்த மாவு இப்படி ஷீட் ஷீட்டா எடுத்து வச்சிடுறாங்க. இங்க அந்த மாவு ப்ராசஸிங்க்கு தேவையான பச்சை மிளகாலாம் எடுத்து வச்சிருக்காங்க. இங்க உருட்டி வச்சிருக்காங்க பாருங்க மாவு. பெரிய பெரிய மிஷின்ஸ்ல ஏராளமா தயார் பண்ணணுங்கிறதுனால இப்படி அதை அவிச்சு எடுக்கிறாங்க. வேக வச்சு எடுக்கிறது தான் இந்த மாவு மிக்சிங்க்குள்ள இங்கேயே அரைச்சிக்கிறதுக்கு அந்த அரிசியை போட்டு அரைக்கிறதுக்குரிய ப்ராசஸிங் இங்கே நடக்குது. இப்படி மாவு வந்து பச்சை மிளகா கலந்த மாவுக்கும் கலக்காத மாவுக்கும் உள்ள கலர்ல டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சில்லி கலந்ததுனால இது பச்சை கலர்ல தெரியுது. ஸோ இப்படிதான் பண்றாங்க இந்த ப்ராசஸ்.